வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. My song ஒன்னு கேளுங்கண்ணா. நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணும்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி, மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா. எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, உஃப்னு ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா. தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா, thalapathy vijay அண்ணா, உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா, ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா. எங்கள் உயிரினும் மேலான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathy vijay அண்ணா அவர்களே, கட்சி தோழர்களே, பெற்றோர்களே, இந்தியாவின் வருங்கால தூண்களான மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மகேஸ்வரி. நான் ஆசிரியையாக பணிபுரிகின்றேன். நல்ல மனிதன், நல்ல ரசிகன் கலைஞனாய் உருவெடுப்பதும், நல்ல கலைஞன் தலைவனாய் அவதரிப்பதும், நல்ல தலைவன் ஒரு அண்ணனாக வழிநடத்தி செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம். ஆம், நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணா thalapathy vijay அவர்களால் மட்டுமே சாத்தியம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா மக்களும் பிறப்பால் சமமே. ஜாதி, மதம், இனம், மொழி, அந்தஸ்து என அனைத்தையும் கடந்து மனிதம் என்பது ஒன்றுதான். அதற்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணா தலைவர் thalapathy vijay அவர்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை, கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் என்பதை உணர்ந்த நம் அண்ணன் இன்று மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழக கல்வி விருது வழங்கும் விழா மூலம் சான்றிதழ், பொன்னாடை அனைத்தையும் மாணவர்களுக்கு அளித்து இந்தியாவின் எதிர்கால எதிர்கால தூண்களான மாணவர்கள் மனதிலும் பெற்றோர்கள் மனதிலும் மட்டுமல்லாமல் இன்சொலால் ஈதளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கந்தனித்திவுலகு வாக்கில் இனிமையும் பிறர்க்கு வழங்கி காத்திடும் தன்மையும் கொண்டவர்க்கு இவ்வையகமே வசப்படும். ஆம், இவ்வையகமே வசப்படும் என்பது போல இவ்வுலக மக்கள் அனைவரின் மனதிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் நமது தலைவர் thalapathy vijay அண்ணா அவர்கள். உதவி வரைந்தற்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. ஒருவர் செய்த உதவியின் மதிப்பு அந்த உதவியின் அளவை பொறுத்ததன்று, அந்த உதவிய நபரின் பெருந்தன்மையை பொறுத்ததாகும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளர்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான் என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க இனிமையான சொல், பெருந்தன்மையோடு மற்றவர்க்கு உதவி காத்திடும் தன்மை, நீதி நெறியோடு ஆட்சி அமைக்க இருக்கும் பண்பு, இவை அனைத்தும் vijay அண்ணா அவர்களுக்கு இங்குள்ள அனைவரின் சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிக்கின்றேன். வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணுன்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா, எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, உஃப்னு ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா. தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா, thalapathy vijay அண்ணா, உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா, ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.